Jai Sriman Narayana. MAYILOSAI YouTube channel அன்பர்களுக்கு நமஸ்காரம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். தை மாத ராசி பலன். சூரியன் வடக்கு நோக்கி நகர்றார். உத்தராயண புண்ணிய காலம், மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறது. அந்த டீட்டெயில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் பார்த்துக்கலாம். இவர் வந்து ஜனவரி 13ஆம் தேதி காலம்பரை 5:43:24 தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பெயர்கிறார். பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் கும்பராசிக்கு போகிறார். இது அடியனுடைய புஷ்யபக்ஷாயன அம்சப்படி. வாக்கியம் மற்றும் திருக்கணிதப்படி 14ஆம் தேதி பிற்பகல் 12:44க்கு மகர ராசிக்கு பெயர்றார். 12 பிப்ரவரி 12ஆம் தேதி ராத்திரி கும்பராசிக்கு போகிறார். இப்போ இதற்கான கிரக நிலைகள்லாம் கொடுத்துருக்கிறேன். சனி வந்து கும்பத்தில் தான் இருக்கார். அது மார்ச்சில் தான் பெயர்ச்சியாரார். ராகு மீனத்தில் இருக்கார். அண்டு குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கார். கன்னியில் கேது இருக்கார். இது வந்து இந்த மாதம் ஃபுல்லாக மாறல. சூரியன் தனுசுலேருந்து இப்போ மகரத்துக்கு மாறி இருக்கார். அந்த மகரத்துக்கு மாறுற நேரத்தில் சந்திரன் மிதுனத்தில் இருக்கார். அண்டு தனுசு லக்னமாக இருக்கு. இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, லக்னத்துக்கு 7ல் சந்திரன் இருக்கு, 7 கூடையவர் லக்னத்தில் இருக்கார். திருமண வாய்ப்புகள் கூடி வருது. நான் மார்கழி மாதத்திலேயே சொன்னேன்னு நினைக்கிறேன். திருமண வாய்ப்புகள் இந்த எல்லா ராசிக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு திருமண வாய்ப்பு கைகூடுறதுக்கான நேரம் இதுன்னு வச்சுக்கலாம். அப்படி தான் கிரக நிலைகள் சொல்கிறது. கடகத்தில் வக்ரியாக இருக்கிற செவ்வாய் ஜனவரி 24ஆம் தேதி அதே வக்ரகதியோட மிதுனத்துக்கு மாறுறார். அண்டு புதன் வந்து அதே 24ஆம் தேதி ஜனவரி 24ஆம் தேதி ராத்திரி தனுசுலேருந்து மகரத்துக்கு மாறுறார். சுக்கிர பகவான் கும்பத்தில் இருக்கார், சனியோட சேர்ந்திருக்கார். அவர் 27ஆம் தேதி ஜனவரி 27 மீன ராசிக்கு போகிறார், உச்ச ராசி நோக்கி நகர்றார். இதுதான் கிரக நிலைகள். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இது பண்ண போகிறோம், இந்த மாதம் எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பலன் பார்க்கறது, எப்போவுமே மாசாந்திர பலன் பார்க்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடந்த மாத பலன்களில் வருஷ பலன், இப்போ சமீபத்தில் போட்ட வருஷ பலன் அதை கூட நீங்கள் போய் பாருங்க. புதுசு புதுசாக ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துட்டு வரேன். இப்போ சொல்ல போகிறதுமே வந்து இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஜோசியர்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க, பப்ளிக்காக இதில் சொல்ல மாட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்போது உங்களுடைய பிறந்த விவரங்களை கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஒரு ஜாதகம் பிரிண்ட் எடுத்து தரும். அதில் கட்டங்கள் பார்த்துக்கோங்க.
லக்னத்துலேருந்து கிளாக் வைஸ் அப்படிங்கிறது லக்னம் 1 அப்படியே ரவுண்டாக 12 வரைக்கும் எண்ணினோம். இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த இடத்துல இருக்கு ஓகே அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதத்துக்கு ராசி கட்டம் கொடுத்துருக்கேன், எப்பப்போ மாறும்னு கொடுத்துருக்கேன். அதை பேஸ் பண்ணி இப்போ கோச்சார ரீதியாக எந்த கிரகம் உங்களுக்கு 6ல் இருக்குது, 8ல் இருக்குது, 12ல் இருக்குது. அதாவது உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த கிரகம் எங்கே இருக்குது, ப்ளஸ் இப்போ அந்த கிரகம் 6ல் இருக்கா உங்களுடைய லக்னத்துக்கு, உங்களுடைய ஜனன லக்னத்துக்கு 6க்கு வந்திருக்கா, 8க்கு வந்திருக்கா, 12க்கு வந்திருக்கா. இதை பார்த்துட்டேன்னா இது என்னென்னா துஷ்டானம்னு சொல்லுவாள். ஒரு பலன் வந்து கம்மியாக இருக்கும் அல்லது இருக்காது, நெகட்டிவ் பலனாக வரும் அப்படிங்கிற மாதிரி. அதே ஜனன ஜாதகத்திலே அது 6, 8, 12 இருந்தால் உங்களுக்கு நியூட்ரலாக இருக்கும், ஒரு கெடுதலும் இருக்காது, நல்லதும் இருக்காது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் தசா புக்திகள், என்ன தசை நடக்கிறது என்ன புக்தி நடக்கிறதுன்றது அந்த உங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கும். இப்போ கோச்சார ரீதியாக என்ன தசை நடக்கிறது என்ன புக்தி நடக்கிறது, அந்த தசையோட அதிபதி குரு தசைன்னா குரு, புத புக்தினா புதன். ஸோ இந்த மாதிரி அந்த அதிபதி எங்கே இருக்கார், அவர் 6, 8 மறைஞ்சிருக்காரா இந்த கோச்சார ரீதியாக இந்த மாதத்தில். அப்படி இருந்தால் உங்களுக்கு பலன் வந்து ரொம்ப சுமாராக இருக்கும். என்ன சொன்னாலும் கோடீஸ்வர யோகம் அதெல்லாம் சொன்னால் கூட ரொம்ப டஃப்பாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எவ்ரி மந்த் இதை பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி இந்த மாதம் ஓடும் அப்படின்ட்டு. இதை மனசில் வச்சுட்டு வரிசையாக ராசி பலன் பாருங்க, உங்கள் ராசிக்கான பலன் பாருங்க, உங்கள் லக்னம் எதுவோ அதற்கான பலனும் அந்த ராசிக்கான பலனையும் பாருங்க. மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகிடும். இப்போது நம்ம ராசிக்கு போகலாமா? ஜெய ஸ்ரீமன் நாராயணா. thulam rasi அன்பர்களே, தராசு மாதிரி நடு நிலையில் இருப்பாங்க இல்லையா? ஆக்சுவலாக thulam rasi தராசுங்கிறது மார்க்கெட். அப்போது சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல நிலை ஏற்படும். ஏன்னா 3லேருந்து 4ஆம் இடத்துக்கு போயிருக்கார். மகர ராசிக்கு சூரியன் போயிருக்கார். 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். நேரடியாக 10ஆம் இடத்தை பார்க்குறார், சந்திரன் வீட்டை பார்க்குறார். அங்கே செவ்வாய் உட்காந்துருக்கார். சின்ன சின்ன தடைகள் இருந்தது இல்லையா, அது எல்லாம் விலகிடுறது. மற்ற கிரகப்பிரவேசெல்லாம் கொடுத்துருக்கேன் பார்த்துக்கோங்க. அந்த உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் அதில் 6, 8, 12 இருந்து அந்த கிரகம் இந்த மாதம் 6, 8, 12 இருந்தால் உங்களுக்கு பெருசாக கெடுதல் வராது. மாறி அது நல்ல இடத்துல இருக்குது. இந்த மாதம் மட்டும் 6, 8, 12 இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி எல்லாருமே படிக்கிறவ, ஸ்டூடெண்ட்ஸ், மாணாக்கர்கள், பெண்கள், வயோதிகர்கள், சொந்த தொழில் பண்ணுறவா, சமூக சேவை பண்ணுறவா, அரசியல்வாதி, எஸ்பெஷலி அரசியல்வாதிகள் கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமோ. எந்த கிரகம் 6, 8, 12 இருக்கோ இப்போ தை மாத சார்ட்டில் அதை இது பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கிரகங்களுடைய நிலை லக்னத்துலேருந்து எத்தனாவது இடத்துல இருக்குது, 1 2 3 4 12 வரைக்கும் போட்டுண்டு எந்த ராசியில் இருக்குது, அது இப்போ எங்கே இருக்குது, 6 8 12 இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். இல்லைன்னா கவலையே பட வேண்டாம். நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்களோ அது சக்ஸஸ் ஆகும். thulam rasi அன்பர்கள் எப்பவுமே கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும். இதுதான்யா நான் தான்யா அப்படின்னு. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு கெடுதல் வரா மாதிரி இருந்தது, ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டின்றது அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு பரிகாரம் இருக்குது. ரொம்ப சிம்பிளஸ்ட் பரிகாரம். இந்த எல்லா ராசிக்கும் சொல்லிட்டு வரேன், இந்த thulam ராசிக்கும் சொல்கிறேன். உங்கள் அப்பா அம்மாவை சேவிக்கிறது, காலில் விழறது, நமஸ்காரம் பண்ணுறது, பெத்தவங்களை காப்பாற்றுறது, தாய் தந்தையரை விடக்கூடாது. அவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்களை துன்புறுத்திருக்கலாம், உங்களை படிக்க விடாமல் பண்ணியிருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற விடாமல் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு தப்பு தவறுதல் பண்ணி அதனால் உங்களுக்கு சங்கடங்கள் வந்திருக்கலாம். ஆனாலும் அப்பா அம்மா வசதி, அவ தான் முதல் தெய்வம். அந்த அப்பா அம்மாவை செய்வீங்க, உங்கள் குலதெய்வத்தை செய்வீங்க. இந்த ராசியில் இருக்கிற உத்தியோகம் பண்ணுறோம், அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அந்த உத்தியோகம் பண்ணுறவங்க நார்மலாகவே நீங்கள் எல்லாரோடையும் கலகலன்னு பேசிட்டு ஒரு பெரிய எதிர்ப்புகளெல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டேன், எல்லாம் ஒரு ரொம்ப ஃப்ரீயாக பழகுவா. ஆனாலும் இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ல் வக்ரியாவே போகிறது. ஓகே, 7 குடையவர் வக்ரியா போகிறது. 7ஆம் இடம்ங்கிறது களத்திரம்னு எல்லாரும் சொல்கிறா. மனைவியோட கொஞ்சம் சண்டை வரலாம், கணவருக்கா பெண்ணாக இருந்தால் கணவரோட சண்டை வரலாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். But friends circle, business partner இதெல்லாம் கூட அந்த 7ஆம் இடம் தான். கூட்டாளிகள், சபார்டினேட், வேலை பார்க்குறவாளுக்கு கூட வேலை பார்க்குறவா, பார்ட்னர் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப் அல்லது கூட வேலை பார்க்குறவங்க, இவங்களால் உங்களுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும். அவளால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை பெருசாக வரும். அதனால எல்லாருக்கிட்டையும் பேசும்போது ஏற்கனவே நீங்கள் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக கவனமாக பேசுகிற ஆள் தான். இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு பணம் வரவுக்கும் தொழில் முன்னேற்றத்துக்கும் உத்தியோகத்தில் உயர்ந்த நிலைக்கும் வயசானவாளுக்கு ஒரு ஆதரவும், இந்த துளாராசியில் இருக்கிற ஏஜ்டு பீப்புள் அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். மருத்துவ சிகிச்சை, நல்ல மருத்துவமோ அல்லது யார் மூலமாக ஒரு சில நன்மையோ மகிழ்ச்சியோ, அவங்க வீட்டிலே ஒரு சுப நிகழ்வுகளோ, துலா ராசியில் இருக்கிற பெற்றோர் தங்கள் குழந்தைக்கு கல்யாணத்துக்கு வரேன்னு பார்த்துட்டு இருக்கோம், கண்டிப்பாக அமைஞ்சிடும். துலா ராசியில் இருக்கிற பெற்றோர், துலா ராசி பெற்றோர் அவ குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, கிடச்சிடும். இல்லை அவங்க பொண்ணு பிள்ளைக்கு குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துருக்கீங்க, பேரன் பிறக்கணும், பேத்தி பிறக்கணும், 100% அதற்கான சான்ஸ் வரும், கண்டிப்பாக நடக்கும். ஒரே ஒரு சின்ன இதுதான், உங்கள் ஜனன ஜாதகம் அதுவும் சொல்லியிருக்கேன், அந்த மேலே கேட்டுட்டு திரும்ப இதை பாருங்க. ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள், அதே கிரக அமைப்புகள் இப்போ எப்படி இருக்கு, 6, 8, 12 இருந்தாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக. அப்படி இல்லைன்னா தைரியமாக உங்களுக்கு இந்த மாதம் நன்னா இருக்குன்னு நம்பலாம். பொதுவாக இந்த மாதம் உங்களை தூக்கி விடும். ஓவரால் வருஷ பலன் பார்த்தீங்கன்னா ஓவரால் அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி போயின்னு இருக்கும். பட் இந்த மாதம் ஒரு அஸ்திவாரம் மாதிரி கொஞ்சம் நன்னாவே இருக்கும் துலா ராசிக்கு. அதனால தைரியமாக இருக்கலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க, குலதெய்வ வழிபாடு நல்லா நன்மை தரும். அப்பா அம்மாவை விட்டுறாதீங்க, அப்பா அம்மாவை சேவிங்க. ஓகேவா? நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.